அரசர்களின் அரசியல் ஆட்சி முறை பற்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பொன்மொழி. அகிம்சை அகிம்சை என்று அதை அரசியலில் புகுத்தி கோழைகளாக அக்காலத்தில் யாரும் ஆட்சி புரியவில்லை. அகிம்சை அகிம்சை என்று அதை அரசியலில் புகுத்தி கோழைகளாக அக்காலத்தில் யாரும் ஆட்சி புரியவில்லை. பகவத்கீதை போன்ற யுத்த தர்மத்தை விளக்கும் நூல்களின்படி நமது அரசர்கள் ஆண்ட நாடு இது. பகவத்கீதை போன்ற யுத்த தர்மத்தை விளக்கும் நூல்களின்படி நமது அரசர்கள் ஆண்ட நாடு இது. அகிம்சை அகிம்சை என்று அதை அரசியலில் புகுத்தி கோழைகளாக அக்காலத்தில் யாரும் ஆட்சி புரிந்ததில்லை. பகவத்கீதை போன்ற யுத்த தர்மத்தை விளக்கும் நூல்களின்படி நமது அரசர்கள் ஆண்ட நாடு இது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அகிம்சைக்கு எதிராக பேசிய பொன்மொழி இது.
இந்திய தேசிய விடுதலைக்கு நேதாஜி போன்றோரின் வீரமிக்க ஆயுதம் தாங்கிய போராட்டம்தான் தீர்வாக இருக்கும் என்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆதரவாக களம் கண்ட மாபெரும் தியாகி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதே சமயம் காந்தியத்தின் அகிம்சையின் மீது இவருக்கு உடன்பாடு இல்லாத சூழலும் ஒரு காலத்தில் ஏற்பட்டது.
அதன் வெளிப்பாடாகத்தான் அகிம்சைக்கு எதிராக பகவத்கீதையை உதாரணமாக சொல்லி பொன்மொழியை பொழிந்துள்ளார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தொடர்ந்து நம் தேவர் டிவியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்வில் நடந்த சுவாராஜ்யமான சம்பவங்களையும் நிகழ்ச்சிகளையும் பொன்மொழிகளையும் வரலாறுகளையும் தொடர்ந்து காணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேவர் நாமம் வாழ்க, நேதாஜி புகழ் ஓங்குக.